எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு வீட்டில் ஒரு சுவாமி கும்பிடுறோம், இல்லை பூஜை கோயிலில் ஏதாவது விசேஷம் அப்படின்னா நம்ம மாவிலை தோரணம் கட்டுறோம் இல்லைங்களா? வேறு எந்த இலையும் யூஸ் பண்ணுறத விட மாவிலையை நம்ம எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுறோம். அது என்னன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? அதில் அடிப்படை விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம பழைய காலத்துலேங்க நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஒரு சயின்டிஃபிக்காக யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த மாவிலையில் பச்சையம் சொல்லுவாங்க இல்லைங்களா, குளோரோஃபில், அது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனுடைய அந்த க்ரீன் கலர் ஸ்ட்ரக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த குளோரோஃபில்லோட மெயின் பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணி ஆக்சிஜனை வெளியில் விடுங்க. அப்போது நம்ம ஜனங்கள் ஜாஸ்தி கூடுற இடம், அந்த மாதிரி இடங்கள்ல, கோயில் அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம இந்த மாவிலை தோரணம் கட்டுறதுனால அங்கே கூடி இருக்கிறவங்களுடைய அந்த சுவாசத்திலிருந்து வெளியில் வர்ற அந்த கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணி நல்ல காற்று ஆக்சிஜனை வெளியில் விடுறதுக்காகவே நம்முடைய முன்னோர்கள் அவ்வளோ ஒரு அப்போல்லாம் நம்ம சயின்ஸு இந்த மாதிரிலாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டோம் இல்லைங்களா? இந்த மாதிரி சுவாமி பூஜை அந்த மாதிரி சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், நல்லது நடக்கும், இது வந்து மங்களகரமானது, அந்த மாதிரி இந்த செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே செஞ்சிடுறோம். ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸு நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போனதை, அந்த வழிமுறைகளை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்தாலே நம்மளுடைய அந்த சயின்டிஃபிக் ரீசன்ஸ் எதுவானாலும் அப்படியே நம்ம கீப்பப் பண்ண முடியும் இல்லைங்களா? சிம்பிளாக சொல்கிறதுனா, ஒரு நெகட்டிவிட்டியை இல்லாமல் பண்ணி பாசிட்டிவ் ஒரு அட்மாஸ்ஃபியரை கொண்டு வர்றதுக்கும் இந்த மாவிலை தோரணம் ரொம்ப உபகாரமாக இருக்குங்க. நம்மளும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன வழிமுறைப்படி நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கும் நம்மளுமே சயின்டிஃபிக்காக புரிஞ்சு ஒவ்வொன்றும் தெரிஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும் இல்லைங்களா? இந்த மாவிலையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அதனுடைய பச்சை கலரே பார்த்தீங்கன்னா வேறு எந்த லீஃப் விடையுமே இதனுடைய அந்த அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி ரொம்ப ஜாஸ்தி. அதை நம்ம கட் பண்ணியே கூட ப்ரூவ் பண்ணியிருக்காங்க சயின்டிஸ்ட்டு. அந்த இலையை கட் பண்ணதுக்கு அப்புறம் கூட அதிலிருந்து ஆக்சிஜன் ரிலீஸ் ஆகிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்க, பாய், thank you.